ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான குரூப் ஃபோர் எக்கனாமிக்ஸ்லேருந்து மொத்தம் இரு பதினஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க. சரியா? அதில் நம்ம டாப் லெவன்த்து டுவெல்த்துலேருந்து ஒன் மார்க் உங்களுக்கு யூஸ் ஆகுற மாதிரி, மார்க் அதிகம் கவரேஜ் ஆகுற மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். சரியா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் மட்டும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னொரு கொஸ்டின் பாருங்கள். மனிதனுடைய வாழ்க்கையின் அன்றாட நடவடிக்கைகளை பற்றி பொறியியல் ஆராய்கிறது என்று கூறியவர் யார்? மனிதனுடைய வாழ்க்கையின் அன்றாட நடவடிக்கைகளை பற்றி பொருளியல் ஆராய்கிறது என்று கூறியவர் யார்? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் இ தான், ஆல்பிரட் மார்ஷல். Alfred Marshall. ரெண்டாவது கொஸ்டின், பொருளாதாரத்தில் நாம் படிக்கும் அடிப்படை பிரச்சனை என்னன்னு கேட்டிருக்காங்க. பொருளாதாரத்தில் நாம் படிக்கும் அடிப்படை பிரச்சனை என்னன்னா சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் இ தான், பற்றாக்குறை. பற்றாக்குறை. சரியா? ஆன்சர் இ. மூன்றாவது கொஸ்டின், நுண்ணியல் பொருளியல் எதை உள்ளடக்கியது? நுண்ணியல் பொருளியல் எதை உள்ளடக்கியதுன்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் இ தான், தனிநபர் பொருளாதார நடவடிக்கைகளை நடவடிக்கைகளை சார்ந்தது. சரியா? தனிநபர் பொருளாதார நடவடிக்கையை சார்ந்தது தான் நுண்ணியல் பொருளியல். நாலாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது நுண்ணியல் பொருளாதாரம் சார்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றில் எது நுண்ணியல் பொருளாதாரம் சார்ந்தது? சரியான ஆன்சர் வாங்க, ஆன்சர் இ தான், கோதுமையின் விலை அதன் தேவையை நிர்ணயிக்கிறது. கோதுமையின் விலை அதன் தேவையை நிர்ணயிக்கிறதா. சரியா? அஞ்சாவது கொஸ்டின், பொருந்தாதை ஒன்றை கண்டறின்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆன்சரில் பொருந்தாதை ஒன்றை கண்டறின்னு கேட்டிருக்காங்க. சரியா? சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. நாடுகளின் செல்வங்கள் மற்றும் காரணிகளை குறித்த ஒரு விசாரணை சரியாக பொருந்திருக்கு. பொருளாதார கோட்பாடுகள் சரியாக பொருந்திருக்கு. பொருளாதார அறிவியலின் இயல்பும் அதன் சிறப்பும் சரியாக பொருந்திருக்கு. பொருந்தாத இது ஒன்று தான். சரியா? மற்றவை மாறாதிருக்கும் போது. ஆன்சர் இ தான். ஆறாவது கொஸ்டின், சமநிலை விலை என்பது அதன் விலையில் சமநிலை விலை என்பது அந்த விலையில் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியா? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் இ தான். ஆன்சர் இ, தேவையின் அளவும் அள அளிப்பின் அளவும் சமம். தேவையின் அளவும் அளிப்பின் அளவும் சமமாக இருக்கும். ஏழாவது கொஸ்டின், நாடுகளின் செல்வம் மற்றும் காரணிகளை குறித்த ஒரு விசாரணை என்ற நூலின் ஆசிரியர் யார்? நாடுகளின் செல்வம் மற்றும் காரணிகளை குறித்த ஒரு விசாரணை நூலின் ஆசிரியர் யார்? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் யாவண்ணா. சரியா? ஆடம் ஸ்மித். ஆடம் ஸ்மித் தான் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. எட்டாவது கொஸ்டின், விருப்பங்களோடு கிடைப்பருவமுள்ள மாற்று வழிகளில் பயன்படத்தக்க சாதனங்களோடும் தொடர்புள்ள மனித நடவடிக்கைகளை பற்றி பயில்கின்ற அறிவியலே பொருளியலாகும் என்று இலக்கணம் வகுத்தவர் யார்? சரியான ஆன்சர் பாருங்க, தான் லயன்ஸ் ராபின்ஸ். லயன்ஸ் ராபின்ஸ் தான் சொல்லியிருப்பாங்க. இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். சரியா? அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், இதுவும் ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். பொருளாதாரத்தின் தந்தை யாருன்னு கேட்டிருக்காங்க. பொருளாதாரத்தின் தந்தை யார்? இது உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்ச கொஸ்டின். ஆவானா ஆடம் ஸ்மித். ஆடம் ஸ்மித் தான் பொருளாதாரத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். பத்தாவது கொஸ்டின், பொருளியல் என்பது ஒரு சமூக அறிவியல் என்று கூறுபவர் ஏனெனில் என்னன்னு கேட்டிருக்காங்க. பொருளியல் என்பது ஒரு சமூக அறிவியல் என்று கூறுவர் ஏனெனில் அதன் காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. காரணம் பாருங்க, காரணம் மற்ற விளைவுகளுக்கிடையே உள்ள தொடர்பு. சரி.
ஆவண பாருங்க, விதிகளை உருவாக்குவதற்கு தொகுத்தாய்வு முறையும் பகுத்தாய்வு முறையும் பயன்படுத்தப்படுகின்றன. சரிதான். இப்பரிசோதனைகள் சரிதான். சரியான ஆன்சர் வந்து இதுதான். மேற்கூறிய அனைத்துமே சரியாக பொருந்திருக்கு. சரியா? ஆன்சர் டி. அடுத்து பதினாறாவது கொஸ்டின், பயன்பாடு என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. பயன்பாடு என்பது என்ன? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான். சரியா? பண்டங்களின் மொத்த மதிப்பு. பண்டங்களின் மொத்த மதிப்பு தான் பயன்பாடு என்பது. பண்டங்களின் மொத்த மதிப்பு தான் சரியான ஆன்சர். பதிமூணாவது கொஸ்டின், ஒரு எது பொருளாதார நல இலக்கணம் சார்ந்ததல்லன்னு கேட்டிருக்காங்க. எது பொருளாதார நல இலக்கணம் சார்ந்ததல்ல? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் இ தான். பொருளாதாரம் எண்ணற்ற விருப்பங்களையும் வரையறுக்கப்பட்ட வளங்களையும் பற்றியது. பொருளாதாரம் எண்ணற்ற விருப்பங்களையும் வரையறுக்கப்பட்ட வளங்களையும் பற்றியதான் சரியான ஆன்சர். சரியா சார்ந்ததல்ல. மற்றெல்லாம் சரியாக பொருந்தியிருக்கு நல இலக்கணத்தோட. அடுத்த கொஸ்டின் பதினாலு, வளர்ச்சி இலக்கணம் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. வளர்ச்சி இலக்கணம் என்பது எதை குறிக்கிறது? சரியான ஆன்சர் பாருங்க, அதுதான் இயங்கு நிலை பொருளாதார கட்டமைப்பில் தேர்ந்தெடுப்பதில் உள்ள பிரச்சனை. இயங்கு நிலை மற்றும் பொருளாதார கட்டமைப்பில் உள்ள தேர்ந்தெடுப்பதில் உள்ள பிரச்சனை தான் வளர்ச்சி இலக்கணத்தோட சார்ந்தது. அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின், பொதுவாக எந்த கோட்பாடு நுண்ணியல் பொருளாதாரத்தை உள்ளடக்கியது? பொதுவாக எந்த கோட்பாடு நுண்ணியல் பொருளாதாரத்தை உள்ளடக்கியதுன்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் பாருங்க, அதான் விலை கோட்பாடு. விலை கோட்பாடு தான் உள்ளடக்கியது. பதினாறாவது கொஸ்டின், டேஸ் பரிமாற்ற மதிப்பை கொண்டுள்ளவை அவற்றின் உரிமையாளர் உரிமைகளை நிறுவவும் பரிமாற்றவும் முடியும். டேஸ் பரிமாற்ற மதிப்புகளை கொண்டுள்ளவை அவற்றின் உரிமையாளர் உரிமைகளை நிறுவவும் பரிமாற்ற முடியும். சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஆ தான். சரியா? பண்டங்கள். பண்டங்கள். சரியா? பதினேழாவது கொஸ்டின், பயன்பாட்டின் சரியான பண்புகளை அடையாளம் காணு கேட்டிருக்காங்க. நாலு ஆன்சர் கொடுத்து பயன்பாட்டின் சரியான பண்புகளை அடையாளம் காணு. ஆ பாருங்க, இது பயனுக்கும் சமமானது, ரைட்டு. இது நீதிநெறி முக்கியத்துவம் கொண்டது. சரியா? இது மகிழ்வுக்கு சமமானது. அதுக்கடுத்து பார்த்துங்க, ஈ பாருங்க, இது நுகர்வோரின் மனநிலை சார்ந்தது. சரியா? எல்லாமே தவறாது, இதை மட்டும் தான் கரெக்டு. சரியான ஆன்சர் வந்து ஈ தான். சரியா? இது நுகர்வோரின் மனநிலை சார்ந்தது. பதினெட்டாவது கொஸ்டின், பற்றாக்குறை பொருளாதார இலக்கியத்தின் ஆசிரியர் யார்? பற்றாக்குறை பொருளாதார இலக்கணத்தின் ஆசிரியர் யார்? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் இ தான், ராபின்ஸ். ஆன்சர் இ ராபின்ஸ். பதினெட்டாவது கொஸ்டின். பத்தொன்பதாவது கொஸ்டின், தனிக்கருத்திலிருந்து பொதுக்குழு பெறும் முறை என்னன்னு கேட்டிருக்காங்க. தனிக்கருத்திலிருந்து பொதுக்கருத்து பெறும் முறை எது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆவாதான் தொகுப்பு முறை. தொகுப்பு முறையை சார்ந்தது. இருபதாவது கொஸ்டின், விற்பனை செய்யும் பொருட்களை எதனால் பெருக்கினால் மொத்த வருவாய் கிடைக்கும்? விற்பனை செய்யும் பொருட்களை எதனால் பெருக்கினால் மொத்த வருவாய் கிடைக்கும்னா சரியான விலை ஆன்சர் ஆ தான், விலை. சரியான ஆன்சர் ஆ, விடை, விலை. சரியா?